வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி நான் ஒரு கிடா விருந்துக்கு போயிட்டு வர்ற வழியில் ஒரு டீ கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் தச்சிலண்டுன்னு இருந்தார். அவர் நண்பர் பார்த்தீங்கன்னா அவர் எந்த ஊர்? சரத்தானே, சின்ன ஊர்.
சரத்.
சரி, சரத் ரெண்டாப்புல எங்களை பார்த்துப்புட்டு அண்ணே வாங்கண்ணே டீ சாப்பிட சொல்லி அழைப்பி எடுத்துவிட்டாப்புல நண்பர். பரவாயில்ல, வாழ்த்துக்கள். சும்மா சரி கிளம்புறோம்னு சொன்னால் அண்ணே நீங்கள் பால் பண்ணி வாங்கிட்டு போயிட்டு தான் போகணும்ட்டாப்புல. அட ஒன்று போதுமையானே, 5 பால் பணம் வாங்கி கொடுத்துட்டாப்புல தம்பி. நம்ம
சரத்து.
சரத்து, சின்ன ஊர். சரி சரத்து நண்பா, வீடியோ போட்டாச்சு நண்பா, கவலைப்படாதீங்க.
ஆமா.
உங்களுக்கு வீடியோ இப்போ கொஞ்ச நேரத்தை இறங்கிரும், கவலைப்படாதீங்க. பால் பூனை அந்த கடையில் கூட்டம் கூட்டம், அவ்வளோ கூட்டம். பால் டேய்
அவ்வளோ டேஸ்டாவா இருக்கும்.
என்னன்னு பார்த்தீங்க?
வயிறாகல் ஏன்டாங்கிட்டு
மிச்சர் காசே வாங்கலையாம்மா அவங்க.
மிச்சர் காசு கொடுத்துட்டாப்புல. அவரு நம்மளா கொடுத்தான், கொடுத்தது சரத்து.
ஆ.
அவுத்துறா அவுத்தா கூட்டுறா.
எதுக்கு அவ ஈன்ற?
ஆ இது என்ன தம்பி புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இது காரமுடி
இதை பிரிச்சா என்ன?
இனிப்பு சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
இனிப்பு ஒரு விளக்கணை சாப்பிட மாட்டேங்கிறது. அதை விட்டு வெளுத்தி அங்கே 5 வால் பொண்ணு அடிச்சேன்.
அச்சோ.
ஆ குட்ரா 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 குட்ரா.
சும்மா சொல்றாங்க.
நண்பர்களே, அலங்காநல்லூர்னாலே பால் பண்ணே ஃபேமஸ் நண்பர்களே.
காயத்ரி போய் வந்தாள் திருப்பூரம் பால் பண்ணு.
என்னது காயத்ரிக்கு திருப்பூர் பால் போனா ஏமா தேம உங்கள் ஊரில் எங்கேம்மா இருக்குது? ஏமா நீ அங்கெல்லாம் பால் பண்ண கிடைக்காதும்மா, அங்கெல்லாம் பண்ணை முக்கி கொடுப்பாங்க. என்னடா அவனே பால் பண்ணுனாலே மதுரை கேட்டு கடை அடிச்சுக்கிற பால் பண்ணே கிடையாதுங்க.
என்ன கேட்க மாட்டேறாங்க.
வாயா வாயா, எங்களுக்கு கண்டென்ட்டில் நம்மள ஏதோ
ஏன் சொல்றாரு கண்டென்ட்
ஏ தட்டுல வச்சு கூட ஐயாவுக்கு.
ஒரு ஏய் ஐயா ஒரு தட்டு முதல் எடுத்துருவா.
பீடி பிடிக்க கூடாது.
யோ பீடி கீடி குடிச்சா கடுப்பாயிருவேன் நண்பர்களே.
<laughs>
பீடியை குடிச்சு குடிச்சு எங்கள் அம்மாய்க்கு உடம்பு சரியில்லாமல் ஆக்கி விட்டார் நண்பர்களே. குண்டுகளாக உடம்பு சரியில்லாமல் போன முழுக்க முழுக்க காரணமே
சரி, எங்க ஐயாவுக்கு சிகரெட் வாங்கி குடியா.
பத்தியா நண்பர்களே.
இங்க வருங்க.
அவெல்லாம் பொம்பளை நண்பர்களே சீரட்டு வாங்கி கொடுக்க சொல்கிறா லூஸு.
பீடி தானேயா குடிக்க கூடாது,
அதெல்லாம் குடியே கெடுக்குமியா.
குவாலிட்டியான சிகரெட் வாங்கி.
கை பையில் என்ன பீடி வச்சுருக்க?
ஏன்
மலைப்பார்
எத்தனை பீடி வச்சுருக்க?
டிவியில்
மலைப்பார்.
பீடி தான் குடிக்காதியா. இந்தா பால் பண்ணி சாப்பிடு. எப்படி டேஸ்ட் சொல்லுங்கன்னு நின்று சொல்லு. இப்படி தின்னியா அள்ளி அப்பியா?
அது அப்போ
யோ, நீ பிச்சு சாப்பிடட்டும்யா. ஏயா சும்மா லைட்டா.
இந்த காயத்ரி உனக்கு ஏன்?
ஏ லைட்டா பிடிச்சிக்கலாம்.
ஆடா லைட்டாக பிச்சுக்கம்மா, நீ என்னம்மா?
வேணாம் வேணாம், ஆல்ரெடி ஒரு மாதிரி
சரி விட்டுரு, சரி விட்டுரு விட்டுரு. காரம் வேணா கொடு.
சரி விட்டுரு, ஓகே. மிச்சர் வேணா விட்றோம். என்னடா ஒத்தையா தின்னுக்கிட்டு இருக்க?
டேஸ்ட் பார்த்தேன்.
கொட்டுறாதுல மிச்சரை வெண்ண டேஸ்ட் பார்க்குறியா? லூசு போலகா மிச்சர்.
மாமா இது ஃப்ரீ மாமா, பால் பண்ணுவாங்கன்னா.
ஆஹா காசு 100 மிச்சர் வேணாப்புல, காசு கொடுத்தாப்புல காசு பிரியா உனக்கு அப்படியே தள்ளுவாங்க பிரியா.
ம். இந்த கடலப்பருப்பா எடுத்துட்டு வருங்க.
ஏ காயத்ரி மிச்சர் வாங்கியா, சூப்பராக இருக்கு.
இந்த பிள்ளைக்கு கடலப்பருப்பு தான் பிடிக்கும். மிக்சர் சாப்பிடு,
டேஸ்ட் பார்த்தேன்.
ஒரு மாதிரி இருக்குடா மாதிரி ஆல்ரெடி.
ஆ
மிக்சர் லைட்டா.
அடா மிச்சர் சாப்பிடுமா,
இல்ல நான் சாப்பிட்டுருவேன், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
மிச்சர் சாப்பிடக்கூடாதா?
உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கு.
சரி டேஸ்ட் இருந்தால் இப்போ பால் பண்ண டேஸ்ட் பண்ண பாருந்தா.
எப்படி அப்படி சளி பிடிக்க விட்ட?
பால் பண்ணு ஏமா சளி பிடிக்க வைக்கலாமாம்மா?
தெரியல, நல்லா புடிச்சுக்கிச்சுக்கா சளி.
நண்பர்களே, பால் பண்ண கேட்டு கடை பால் பண்ண உலக அளவில் ஃபேமஸ். நம்ம அலாண்டோட யோ
ஐயா எல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்காங்க, ஆனா டேஸ்ட் சொல்ல
சொல்லவே இல்லை.
டேஸ்ட் என்ன முழுக்க
மாட்டாங்க.
இங்க வரு.
முழுக்க முழுக்குற
டேஸ்ட் சொல்லையா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
கேட்டு
இந்தா.
சும்மா சொல்லக்கூடாது,
கேட்டு கடையை அடிச்சுக்கிறவே முடியாது.
சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சரத்து, ஊர் சரி சரத்து, நீ வாங்கி கொடுத்த பால் பண்ண தரமாக நயமாக சூப்பராக இருக்குது.
ஒன்று சாப்பிட்டா போதும்.
நீ எப்போ இருந்து கடை இருக்கு? கடை
ரொம்ப
இங்க
நீங்களாம் ஆனால் கேட்டுக்கல நண்பரே, வகுத்தாலா வாந்தி வகுத்து கிடப்பெல்லாம் சாப்பிட்டா முதல்ல பால் பண்ணே சாப்பிடுவோம் போய். கேட்டு கடை பால் பண்ண உலகளவில் ஃபேமஸ்ஸு இன்றைக்கி. ஏன்னா அந்த கடையெல்லாம் இப்போ இல்லை. ஏன் இல்லை இல்லை, அந்த கடை இல்லை.
இருக்கு? முக்குல இருக்காமா?
முக்கில் பூக்கடை தான் இருக்குது, அதெல்லாம் தூக்கிட்டாங்க.
பழைய கடையெல்லாம் இல்லை இப்ப.
கடை பேர் என்னது?
பழைய கடை இல்லை,
கடை பேரெல்லாம் ஐயாட்ட கேட்டா எங்களுக்கு தெரியும்.
பழைய கடை அவரெல்லாம் எங்கே தெரியும்? அவரெல்லாம் முன்னாடி லவ் பண்ண போல பொம்பளைகளை கூட்டி போயிருப்பார். ஏயா கேட்குற ஈய போய்.
அச்சச்சோ. அப்படியே லைட்டா அப்பதான் காதுல போய் ஓதி விட்டு வா.
ம், நீ ஒன்று, நீ ஒன்று, மேலே அக்காவுக்கு ஒன்று, அக்கா குண்டு கடை கொண்டு கொடுத்துருங்க அப்பா. ஏயா
நல்லா இருக்கு, அது குடிக்கலையா?
ஏய் அதுக்கெல்லாம் கொடுக்க கூடாதுப்பா.
நீலாம் இனிப்பே நீ சாப்பிடலாமா?
இனிப்பே சாப்பிடக்கூடாதான்.
இவரை மட்டும் சாப்பிடலாம் நண்பர்களே.
ஆ
ஒரு பொண்டாட்டி குண்டு கடை சாப்பிடக்கூடாதான்? ஏன் ஏயா?
வேணாம் வேணாம், அப்பத்தா கொடுக்கவே கூடாதுன்னு இருக்காங்களா?
ஆ அப்படியா?
சுகர் அதிகம்.
அப்படியா? சரி சரி, கொடுத்துட்டு ஜோலியை முடிச்சு விடுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? உங்கள் அத்தா சாப்பிடலாம்ல? அது சூறு கடை அம்மாவுக்கு அக்காவுக்கு அது கொடுங்க.
இந்த பிள்ளை ஆமா கொடுங்க மாமா, ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்காள.
சாப்பிட மாட்டோம் அந்த பிள்ளை.
ஏ கேட்குறாள பாவன்.
அவங்க பொய் பொய்யா சொல்றாங்க.
சும்மா தானே. யாரு இந்த அதான் போல.
இந்தா திங்கிறாள பாருங்க. இந்தா.
நண்பர்களே, ஷூட்டிங் போனாலும் வீடியோ போட முடியாமல் போச்சு. மைக்கு வாங்க போகிறேன் நாளைக்கு. மைக்கு வாங்கிட்டு தான் நீ வீடியோ போடணும். நாளைக்கெல்லாம் ஆற்றுக்கு போய் தான் வீடியோ போட போகிறேன். நல்லா மீன் பிடி வீடியோ நிறையா தொடர்ந்து
இங்க ஆமா, இங்க
நாளைக்கு சொல்கிறேன்.
என்ன எங்கன்னு கேக்குறியா?
இந்த லூசு போயா. ஓகே நண்பர்களே, பால் பண்ணு நீங்கள் எந்த ஊரில் சாப்பிட்ருந்தாலும் நம்ம மதுரை மாவட்டத்தில் அலாண்டூரில் ஜல்லிக்கட்டு எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி பால் பண்ணு ஃபேமஸ்ஸு.
தண்ணிம்மா தண்ணி.
இந்தாங்க வையும் ஐயோ தண்ணி வந்து விடு. பால் பண்ணு ஃபேமஸ்ஸு. நீங்கள் எப்போ வந்தாலும் மதுரையில் அலங்காநல்லூரில் எந்த கடையில் பால் பண்ணு வாங்கி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது?
பரமா இருக்கு.
ஓகே நண்பர்களே, எல்லாருக்கும் இனி இரவு வணக்கம். போயிட்டு வாங்க. நாளைக்கு தான் இந்த வீடியோ இறங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களுடைய ஒரு Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி நன்றி கூடி விடைபெறிய நன்றி வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு இங்கிட்டு வா, இங்கிட்டு வா எல்லாரும்.
துருன்னு வண்டி வருங்க.
ஓகே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்.
ஸ்ரீலட்சுமி ரூமச்சிக்கலமாரே 14.
ஓகே, இன்னைக்கு நைட் நல்லா, இன்னைக்கு நைட் ஃபுல்லு சாப்பாடு நம்மளே வலுவான சாப்பாடு. நீ அவன் நைட்டு சாப்பாடு கிடையாது. ஓகே பாய். நான் பாய் சொல்லுவாங்க எல்லாரும்.
அம்மா.
ஐயோ பெருசு பாய் சொல்லியா?
இங்கே வருங்க.
இங்கே ஒரு எதுக்குள்ள கை விடுறாண்டு ஆட்டாங்க டீஷர்ட் இல்லாதவருங்க.
ஏய் அது கை கழுவுறதுக்கு தானே இருக்கு.
ஏ ஓகே பாய் நண்பர்களே.